ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுருவே நம. நேற்று கலியன் வாயில் என்ற தலைப்பில் வாடினேன் வாடி குலந்தனம் செல்வம் தந்திடம் என்ற பாசுரத்தை நாம் அனுபவித்தோம். இன்று மங்கை மன்னனின் இன்னொரு பாசுரமான 5ஆம் 10 8ஆம் திருமொழியில் 1ஆம் வசனம் ஏழையேதலன் என்ற பாசுரத்தை நான் அனுபவிப்போம். ஏழையேதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மத்தவர் கிண்ணர்கள் சுரந்து மாயமான் மடநோக்கி உண்டோழி உம்பியன்றொழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்கு ஒழியென்ற சொற்கள் வந்து அடியேன் மனம் திருந்திட ஆழிவண்ணா நின் அடி இணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானேன்னு மங்கமன்னன் பாடுறார். ராமாவதாரத்திலே குகப்பெருமானுக்கு செய்து அருளிய திருவருள்கள் என் நெஞ்சை விட்டு அகலாது உருக்கி உருக்கி உருக்கு உன்றுகின்றது. அப்படிப்பட்ட திருவருள் அடியின் மேலும் செய்தருள வேண்டும் என்று மங்கை மன்னன் பிரார்த்திக்கிறார் அரங்கனிடம். கங்கையில் ஓடவிடுபவனாக 1000 ஓடங்களுக்கு சொந்தக்காரனும் சிருங்கிபேரம் என்ற இடத்திற்கு அதிபதியுமான குகன் என்ற பெயருடைய வேட தலைவன் இருந்து வந்தான். ராமபிரான் அயோத்தி நகர் நீங்கி சீதா லட்சுமணர்களோட வனவாசம் எழுந்தருளும் பொழுது காலத்து கங்கைக்கரையை சேருகையில் அங்கே மேலே குறிப்பிட்ட சிருங்கிபேரம் என்ற இடத்து தலைவனான குகன் ராமபிரானை காணும் பொருட்டு காணிக்கைகளுடன் அருகில் வந்து வணங்கி நிற்க ராமபிரான் நண்பனாக ஏற்று இங்கு இரு என்று சொல்லி மிக அன்புடன் அவன் கொண்டு வந்த காணிக்கைகளையும் வந்து அவனிடம் நீ இன்று போய் நாளை காலை உதயநாழிக்கு வந்து நான் கங்கையை கடப்பதற்காக ஓடம் கொண்டு வா என்று நியமிக்க அன்பில் சிறந்தவனான குகபெருமான் ராமனை விட்டு பிரிய மனமில்லாமல் அடிமை செய்வேன் என்று இங்கே நான் உனக்கு அடிமை செய்கின்றேன், இங்கே தங்கியிரு என்று கூற இன்னொரு நாள் சரி என்று அவன் மனம் கோணா இருக்க சரி என்று சொல்லி இருந்தான். குகனும் தன் சேனைகளுடன் அங்கே இரவு பூரா காவல் இருந்து வந்தான். அதில் இங்கே ராம அடுத்த நாள் காலை குகனிடம் ஓடம் கொண்டு வா செய்ய ஆண்ட சுவாமி சாமி தேவர் வந்து இங்கேயே தங்கிறது, இந்த பணத்திலே நான் எல்லாம் ஒரு துண்டு செய்கிறேன், போக வேண்டாம், கங்கை கற்ப இதுவே இங்கே காடாக நினச்சிட்டு இருங்கோ அப்படிங்கிறான். ராமன் அந்த இதுக்கு உடன்படலை. நான் வந்து அதை பார்ப்பா குஹா, நான் புண்ணிய நதிகள் நீராடணும், மகா ரிஷிகளுக்கெல்லாம் உதவி பண்ணணும், அதன் பொருட்டு நான் கொஞ்ச நாள் இந்த இடம் நீங்கி தெற்கு புறம் சென்று என்னோடய கடமைகளை முடித்து விட்டு நான் திரும்பி வரும்பொழுது கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட வரேன் என்று குகனிடம் சொல்லி அவன் கொண்டு வந்த ஓடத்தில் ஏறி அக்கறை சென்று அங்கிருந்து சித்திரகூடம் செல்வதாக ராமாயண வரலாறு. அதற்கு அவன் சொல்லுகிறான், இது பாரு, அது இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் இது பண்ணுங்கச்சே, இது பாரு குஹா, என்னுடைய மனைவியான இந்த சீதை உன் தோழி, என் தம்பியான இந்த லக்ஷ்மணன் உன் தம்பியே என்றும் நீ எனது உயிர் தோழன் ஆவாய். இதுவரை தசரத மகாராஜாக்கு 4 புத்திரர்கள் இருந்தோம், இன்று முதல் உன்னையும் சேர்த்து ஐவரானோம், 5 புத்திரர்களானோம் என்று ஒற்றுமை தோன்ற கோரி, உன்னோட சுத்தத்தார் என்னோட சுத்தத்தார், நீ இங்கேருந்து வந்துட்டாக்கா அவன் பிரிஞ்சு மனசு கஷ்டப்பட்டு வருத்தப்படுவான். ஆனால் அவள் வருத்தப்படலாமோ? வரப்படாது இல்லையா? அதனால் நீ இங்கே இருந்து அவர்களை மகிழ்வித்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டிரே என்று கூற. ஆனால் அயோத்திபுரி நீங்கள் வரும் பொழுது அயோத்தியை காவல் காப்பதற்கும் சம்ரட்சிப்பதற்கும் பரதனை நிறுத்தி வந்தோம். இங்கு அயோத்தியாவுக்கு போக வழியான இந்த வழியில் நீ இங்கே இரு, நீ இங்கே தங்கி இருந்து நன்றாக ஆட்சி செய்து மக்கள் நான் திரும்பி இந்த இடத்திற்கு காவலாக இருந்து இரு, நான் திரும்பி வரும்பொழுது கண்டு உன்னை வந்து பார்த்து விட்டு போகிறேன் என்று கூறுகிறார். இங்கே வலுக்கட்டாமல் குகனை நிறுத்தி வினார். அசோகவனத்தில் இருந்திருக்கும் சீதையானவள் ராமனின் கல்யாண குணங்களை எண்ணி பார்க்கிறார் என்பதை கம்பநாட்டாழ்வார் பாடுகிறார். அதில் வந்து பரதனுக்கு மரமுடுவான் கொடுத்தது, அந்த கவந்தனை முடித்தது, அப்புறம் வந்து ரிஷிகள் குகனோட தோழமை கொண்டது, இதெல்லாம் எண்ணி எண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டு இப்படி வந்து ராமன் எப்படிப்பட்ட ராமனை கல்யாணம் குணத்தை சொல்கிறார். அதை கம்பராமாயணத்தில் கம்பநாட்டாழ்வான் ஆழிநீர் கங்கை அம்பிகடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி நின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்தி என சொன்ன வாழி நண்பனை உன்னி மயங்குவாள் அப்படின்னு கம்பராமாயணத்தில் பாடுறார். இதில் நமக்கு என்ன தெரியும்? தோழிங்கிறார, இது சுவாமினின்னு சொல்லியிருக்கலாமே, ஆனால் தோழின்னு சொல்கிறார் ராமர். சுவாமினி இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலை, அவர் சுவாமினியோட சொல்லியிருக்கலாம், சொல்லலை. ஏன்? அவ்வளோ சௌலபியத்தோடு இருந்துன்னு இருக்கார் அவன்கிட்ட ரொம்ப இதுவாக. இதில் இருந்து நமக்கு என்ன தெரியும்? அப்போ தோழின்னா யார்? ஒன்று தன்னோட தம்பி அவனுடைய இருக்குவரை காண்பித்து இவை கொழுந்து அனுபடுத்துகிறார். கொழுந்தி என்றால் தம்பியின் மனைவி அல்லது தன் மனைவியின் தங்கை என்னும் தமிழில் பொருள் கொண்டது. இங்கு சீதா கொழுந்தி என்றதால் என்ன? அப்போ தம்பியின் மனைவிதானே. அவ்வாறு இருக்கும் பொழுது ராமன் அண்ணா, குகன் ராமனுக்கு அண்ணன் தானாம், குகனுக்கு ராமன் தம்பிதானாம். ஏன்னா அவனை இளையவனாம். ஏன்னா கொழுந்தி தோழி அப்படின்னு சொன்னதுனால வந்து இவரோட கொழுந்தின்னா உன் தம்பியோட மனைவினா ராமன் குகனுக்கு தன்னை தம்பியாக சொல்லுகிறார். இதையே தான் இந்த பாசுரத்தில், இதே பாசுரத்தில் ஆழ்வார் வந்து மாயமான் மடநோக்கி இந்த சீதை உன் தோழி என்கிறாள். இவள் உயர்ந்த குல அரசன் போன்ற உயர் சொல்லியிருந்தால் தோழி என்பது கொழுந்தி உன் தம்பியின் மனைவி என்ற குறிப்பு என்று கம்பநாட்டாழ்வான் தன் ராமாயணத்தில் பாடுகிறார். ராமனை குகனுக்கு தம்பியாக உருவகப்படுத்தி பாடுகிறார். உயர்ந்த குலம் அரசன் போன்ற உயர்ந்த நிலைமை, உயர்ந்த குலம், உயர்ந்த அரசன் போன்ற நிலைமைகளை கொண்டு ராமனை குகனை ஒப்பிடும் பொழுது குகன் இழிவான வேடர் ஜாதியும் பகுத்தறிவில்லாத விவேகமற்றவனும் அவன் ஜாதிக்கு உகந்த இயல்பான கொடுமையினால் எல்லா உயிர்களுக்கும் பகைமை கொள்கிறவனும் பகைமை பாராட்டுபவனும் அவன் செயல்களால் வீழ்ச்சி கொள்ளப்பட வேண்டியவனாக அவனுக்கு பிராப்தமாக இருந்தும் அவன் மேல் ஸ்ரீ ராமபிரான் இகழ்ச்சி கொள்ளாது தனது உயர்ந்த ஜாதி ஐஸ்வர்யம் முதலிய குணங்களை பாராமல் அவனுடன் கலந்து பரிமாறின கருணையை இங்கே பாராட்டி எடுத்து கூறி ஆழ்வார் எவ்வாறு நீ குகனை இது அனுகிரகித்தாயோ, எவ்வாறு குகன் கிருபாகடாட்சம் என்ற அலையை வீசினாயோ அவ்வாறே அடியனுடைய இழிகுணங்களையும் பொருள் செய்யாது என்னையும் ஆட்கொண்டருள்வன் எம்பெருமான் நான் நம்பிக்கையோடு அவன் திருடி சரணம் புகுந்தமையை சொல்கிறார். ஏழை ஏதலன் கீழ்மகனுக்கு என்ன அர்த்தம்? ஒரு சொல்லே போகிறோம் உங்களுக்கு. மூணு இன இழிகுணத்தை தான் சொல்லக்கூடியது. இந்த ஒரு சொல்லை வச்சுட்டு ஒரு ஏழைங்கிறது ஏதனை கீழ்மகன் வார்த்தை வச்சுட்டு அது ஒரே வார்த்தை போதும் குகனை வந்து கை கழுவி விடுறதுக்கு. இவ்வளவு இது பாராட்டாமல் ராமபிரான் அருள்கடலான பெருமான் அவனது நீர்மையை வணங்க வைத்தன. குலத்தின குணத்தில் குறையொன்றும் பார்க்காமல் தன்னிடம் குகன் கொண்ட அன்பை ஒன்றையே பெரிய இதுவாக கருதி ராமன் குகனுக்கு இறங்கியருளினான். குகன் யான் ஏழை, யான் ஏதலன், யான் கீழ்மகன் என்று கூறாத முன்னமே அவன் பக்கத்தில் இரக்கம் கொண்டான் ராமன் என்பது இதற்கு அர்த்தம். ஏழை என்பது எதை குறிக்கும் என்றால் அறிவில்லாதவன் என்பதை குறிக்கும். ராமனோடு குகனை ஒப்பிட்டால் அவனை தரித்திரன் என்று கூறுவதில் எந்த சந்தேகமும் இல்லை, சந்தேகம் கிடையாது. ஏதலன் என்றால் மற்றவர்களுக்கும் அயலானுக்கும் பகைவனுக்கும் வழங்கும் ஒரே வார்த்தை. அயலானுக்கும் பகைவனுக்கும் ஏதலன் என்ற வார்த்தையானது சொற்பொருள் வழங்கப்படுகிறது. வேடன் பல உயிர்களை கொல்லும் சாதுவுடையவனாதலால் அவன் பலருக்கும் பகைவனாவான் என்கிற வார்த்தை ஏதலன் என்ற வார்த்தை குறிக்கிறது. அவருக்கு இன்னொரு சுரந்து தன் கன்று தன்னை அணுகும் பொழுது ஒரு பசு என்ன செய்யும்? கண்ணுக்குட்டியை நாக்கால் நக்கி கொடுக்கும். அங்கே உடம்பு போர் நக்கி எடுத்து ஓட விழுந்தால் துடி கூட அவ்வளோ தூசு தும்பு ஒன்றும் பாராது. இவ்வளோ அழுக்காக குழந்தை சேத்தில் புரண்டுட்டு ஓடி வந்துட்டுருக்கேன் கண்ணுக்குட்டி, இதை நம்ம தொட்டால் நம்ம அந்த ஆசாரம் கொண்டு அனாசாரம் ஆகிடுவோம். நம்ம இதை தொடலாமல் கிட்ட போகலாமா, சரி தூரம் போய் குளிச்சுட்டு வாங்க கண்ணுக்குட்டியை சொல்லுமான்னு பசுமாடு வந்தோன்னே இதோட அன்புடன் அது உடம்பு பொறுத்த நாக்கால் பாசம் மேலிட பொங்கி நக்கிய சுத்தப்படுத்தும். அந்த அன்பு மேலிட்டாலே அதற்கு குழந்தைக்கு கன்றுக்கு கொடுக்கறதுக்கு பால் சுரக்கும். அவ்வாறே தன்னுடைய அடியவன் யாராகிலும் தன்னை அணுகினால் அந்த நேரத்திலே எம்பெருமான் அவனிடம் தன் இனிய கருணையை மழை போல் சுரந்து பர்ஷிப்பான் என்று இந்த சொல்லுக்கு அர்த்தமாகும். இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய அவசியம் உயர்ந்த வார்த்தை என்னவென்று பார்ப்போம். மாயமான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி. கள்ளம் கவடமற்றி கவலை அச்சமும் கொள்ளும் பெண்கள் வந்து பாருக்கு மறுச்சி அப்படி இப்படி அங்கே பார்க்கறது இங்கே பார்க்கறது பயத்தில் பார்க்கறது திரும்பி திருப்பி கண்ணை திருப்பி பார்க்கறதுக்கு வந்து வெகுண்ட மருண்ட பார்வை உவமை கூறுவது வழக்கம். இங்கு இதை கூறியதால் குகனை கண்டபோது மருண்ட நோக்குடையவள் என்பதும் தோன்றும். முன்னே குகனை பார்க்கிறாள், பிறகு ராமனை பார்க்கிறாள், மறுபடியும் குகனை பார்க்கிறாள், பிறகு ராமனை பார்க்கிறாள். இவ்வாறு மாறி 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 பார்த்து கொண்டிருப்பதுமாக மான் பார்வையை போல கொண்ட சபலமான பார்வைகளால் குகனை அன்பனாக அங்கீகரிக்க குறிப்பிட்டனர் என்று கொள்ளலாம். தன் பார்வையால் குகனையும் காமிச்சு ராமனையும் பார்க்கறது, குகனை காமிச்சு ராமனை பார்க்கறதுன்னா அப்பா இழிகுலத்தவன் தான், உயர்ந்த குல ராஜா அதிபதி சர்வ சர்வ கல்யாணங்கள்லாம் குணங்களுடையவனே, அப்பேற்பட்ட குகனை வந்து அன்பானா கண்டிப்பாக நீ ஏற்றுக்கணும்னு தன்னோட பிராட்டியானவள் தன்னுடைய கிருபா கடாட்சம் என்னும் பார்வையை முதலில் குகன் மேல் வீசியதால் குகன் ராமனின் கிருபாகடாட்சத்தை பாத்திரமாகின்றான். இந்த இடத்துல புருஷகார போதையான சீதையானவள் குகனை அங்கீகரிக்க வேண்டும், ஆச்சரிக்க வேண்டும் சொல்கிறாள். ஆச்சாரிய ஸ்தானத்திலிருந்து தன் அண்டினவர்களை, தன் சிஷ்யர்களை அவன் அனுபவிக்க வேண்டும் என்று அனுபவித்து கிருபாகடாட்சத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவன் குறை இழிகுணங்களால் நீக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். இது ஆச்சாரிய சிஷ்யனுக்கு செய்ய வேண்டிய செய்து கொண்டிருக்கின்ற விஷயமாகும். ஆச்சாரியன் சிஷ்யன் என்னதான் பக்கத்தில் இருந்தால் கொடுமை இதுவாக இருந்தாலும் அவனை ஞானப்படுத்தி ஞானங்களை உண்டாக்கி இவன் நம் சிஷ்யன், நம் குழந்தை, இவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எவ்வாறு தன் கையை பிடித்து பெருமாள் அழைத்து போகின்றாரோ அதே போல் குகனை பார்வையால் நோக்கி இவளானவள் சீதையானவள் ராமனிடம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும், ஒதுக்கிவிடக்கூடாது என்று பார்வையால் சொல்லுகின்றாள். இது பேதமை என்பது ஒரு இது குணம் பெண்களுக்கு. பேதமை என்பதால் ஆபரணம், அணிகலம் என்று கூறலாம். பெண்ணரசியான பிராட்டியின் நோக்குதலை மடநோக்கி என்று கூறப்பட்டது. மட என்றால் மடமை, மட மடமை, மடமை என்றால் எல்லாம் அறிந்தும் ஒன்றும் அறியாது போல் இருக்கும் தன்மை. இது பெண்களின் குணங்களில் சிறப்பான குணங்களில் ஒன்று. மடநோக்கு என்றால் மடப்பம் தோன்றும்படியான நோக்கம் என்றும் கூறலாம். மாழை அறிவின்மையின் அழகையும் குறிக்கும் சொல். மடநோக்கி உன் தோழி என்றது ராமபிரான் குகனை தனக்கு சமமானவாக கொண்டன என்பது விளங்கும். இப்பாட்டால் கானகத் தலைவனான வானவர் குகனுக்கு வானவர் தலைவனாகிய ராமபிரான் திருவருள் புரிந்தமையை முன்னிட்டு ஆழ்வாரும் திருமங்கை மன்னனும் தான் ஏழை ஏதலன் கீழ்வன் என்று பாராமல் குகப்பெருமான் எவ்வாறு குகப்பெருமான் காட்டிய கருணை வீச்சை கிருபாகடாட்ச மழையை என் தன்மேலும் பொழிந்து கருணா கடாட்சம் வீச வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பாசுரத்தை தலை கட்டுகிறார். இது அடியேன் ராமானுதாசன். இனி இந்த ஏழை ஏதலன் பாசுரங்கள் அனைத்துமே இப்போ இந்த 10 பாட்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை கூறுகிற ரொம்ப அருமையான ரொம்ப ருச்சியான பாசுரங்கள். வரும் நாட்களில் கலியன் வாயில் என்ற தலைப்பில் ஒவ்வொரு பாசுரமாக இனி அனுபவிக்கலாம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவெங்காளத்துடைய தலசன திருவிழா சரணம்.